இமானும் சிவகார்த்திகேயனும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. iman தன்னுடைய மனைவியை குடிக்க வச்சு பழக்கப்படுத்தியிருக்காரு, வெளியில் போகிறதுக்கு பழக்கப்படுத்தியிருக்காரு மற்றவங்களோட. இந்த மாதிரி வேண்டுமென்றே ஒரு பெண்ணை வந்து கெடுத்திருக்காரு, சரிங்களா? அவங்களோட பழக்க வழக்கத்தை மாற்றிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சொத்து இருந்திருக்கு. அந்த சொத்தை வந்து கட்டாயப்படுத்தி வீட்டிலேயே ஒரு மாதிரி ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வீட்டிலேயே வச்சுருந்து அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கிட்டார் அந்த சொத்தை. அவருடைய அப்பா, இமானுடைய அப்பா வந்து iman மனைவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காரு. இமானுடைய மகள்களுக்கும் அந்த தொந்தரவு கொடுத்ததா கேள்வி. இதெல்லாம் ஒரு கேஸு அது இதுன்னு போச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு பின்னாடி கஷ்டம் ஆகுன்ட்டு இது அப்படியே விட்டுட்டாங்க. மற்றபடி இதுக்குள்ளே சிவகார்த்திகேயன் வந்து ஒரு உதவுறதுக்காக தான் உள்ளே இருந்திருப்பார். இப்போ நல்ல பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் iman குடும்பத்தோட. அப்போ அவங்க கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும்போது அந்த நல்லா பழகுனவங்க வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒருவேளை இமானுடைய மனைவிக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஏதாவது உடல் ரீதியாகவே டச் இருந்துச்சுன்னா அது தப்புன்னு நம்ம சொல்லவே முடியாது. அது வந்து iman நடந்துக்கிற விதத்தை வச்சு தான். ஒரு கணவராகவே நடந்துக்காமல் ஒருத்தன் குடும்பக்காரனை நடந்துக்கிட்டால் அதோட பின் விளைவு இப்படி தான் இருக்கும், சரிங்களா? iman வந்து இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டார். பட்னி எனக்கு வந்து மரியாதை கொடுக்கக்கூட இஷ்டம் இல்லை. இமானுடைய மனைவியே கிடையாது, இப்போ முன்னாள் மனைவி தான் அவங்க. முன்னாள் அப்புறம் அதில் அர்த்தமே இல்லை. டைவர்ஸ் ஆயிடுச்சுனாலே அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியே கிடையாது. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் கமெண்டில் iman மனைவி ஆட்டையை போட்டுவேன் அது இதுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இமானுக்கு இப்போ படங்கள் இருக்குதா என்னன்னு தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்ச இசையமைப்பாளர் iman. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டதுலேருந்து எனக்கு இமானை பிடிக்காமல் போயிடுச்சு. iman வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டார், சரிங்களா? அவர் குடும்பம் நல்லா ஹாப்பியாக போயிட்டுருக்கு. முதல் மனைவியும் அந்த பிள்ளைங்களையும் விட்டுட்டு அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணி வாழ்கிறாரு. சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மனைவி சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு இந்த எல்லா விஷயமும் கேள்விப்படுறாங்க. அவங்களும் 1000 வருத்தத்தில் இருப்பாங்க. ஆனால் திரும்ப திரும்ப இது மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது சிவகார்த்திகேயன் அவரோட மனைவியை தான் நீங்கள் வேதனைப்படுத்துறீங்களே ஒழிச்சு நீங்கள் சிவகார்த்திகேயனே வேதனைப்படுத்தலை. சிவகார்த்திகேயனுக்கு ஒரு அம்மா இருக்காங்க தெரியும்ல, அவங்க ஃபேமிலி, அவங்க அக்கா இருக்காங்க. ஒருத்தவங்களை கேவலப்படுத்தும்போது அவங்க ஃபேமிலியவே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் ரெண்டாம் கல்யாணம் முடிச்சுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒவ்வொருத்தன் பொண்டாட்டியோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். என்னமோ iman வந்து பொண்டாட்டி மேலே அப்படியே பிரியமாக இருந்த மாதிரியும் சிவகார்த்திகேயன் கூட போய் பிரித்த மாதிரியும் நீங்கள் ஏன் கற்பனை பண்ணுறீங்க? iman ஒரு வில்லங்க. வில்லனுக்கு நீங்கள் வக்காலத்து வாங்குறீங்கன்னா அப்போ நீங்கள் வில்லனை தானே இருக்க முடியும். வீட்டுக்காரம்மா சௌரியமா? இன்னும் கல்யாணம் ஆகலையா?
தயவு செய்து திருந்திருங்க. இனிமேலும் திருப்பி திருப்பி இந்த மாதிரி அசிங்கமான வேலை பண்ணாதீங்க. நான் நிறையா நாள் யோசிச்சுருந்துருக்கேன். சினிமாவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அழகழகான ஹீரோயின் சிவகார்த்திகேயனுக்கு அந்த படங்களை நீங்களே பாருங்கள், நெருக்கமான சீன் எவ்வளோ இருக்குது, ஒரு மாதிரி டீசென்சியாக இருக்கும். சிவகார்த்திகேயனோட ஒரு ஹீரோயின் நடிக்கணுமா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோ அழகழகான ஹீரோயினை விட்டுட்டு இங்கே தான் போவாங்களா? ஒருத்தவங்களோட ஒழுக்கத்தை ஃபுல்லாக கவனிங்க. ஒருத்தனோட வாழ்க்கையை எந்த மாதிரி படங்கள் இது வரைக்கும் நடிச்சிருக்காப்புல, அவர் நடித்த பணத்தை இதில் முதலீடு பண்ணி நஷ்டப்பட்டிருக்காப்புல அப்படின்னு ஒருத்தன் வாழ்க்கையை முழுசாக கவனிங்க. சும்மா அவன் செட்டில் ஆகிட்டான், இன்னொரு பொண்டாட்டியோட அவன் அங்கே ஜல்சா பண்ணிக்கிட்டு இருக்கான். நீங்கள் வந்து சிவகார்த்திகேயனை திட்டிகிட்டு இருக்கீங்க. அப்போ உங்கள் மனநிலை என்ன? யாராவது கூலி கொடுக்குறாங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ணால் இவ்வளோ பணம்னு யாராவது கொடுத்துட்ருக்காங்களா? அதையா சொல்லுங்கள். இது ஒரு தொழிலாகவே நடக்குது. அசிங்கமாக கமெண்ட் பண்ணால் காசு அப்படின்னு, அப்படி தானே? அதானே உண்மை. ஏன்னா ஒரே மாதிரியே வந்துக்கிட்டே இருக்கு கமெண்ட்டு. இனிமேல் சொல்கிறேன், இந்த மாதிரி அசிங்கமான வேலை பண்ணாதீங்க. உங்கள் மனசில் இருக்கிற ஆளுக்கு தூக்கி போட்டு வேறு பொழப்பு இருந்தால் நீங்கள் சிவகார்த்திகேயனை பாராட்டவும் வேண்டாம், திட்டவும் வேண்டாம். உங்கள் பொழப்பை பாருங்கள். இன்னும் திருப்பி திருப்பி இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தான் உங்களை என்ன சொல்கிறது, உங்களோட கர்மாவில் வந்து சேர்த்துட்டே வரீங்கன்னு அர்த்தம். சம்மந்தமே இல்லை உங்களுக்கு சிவகார்த்திகேயன் பங்காளியா இல்லாட்டி மச்சினா நான் என்ன வேணும் உங்களுக்கு? தப்பு பண்ணுறவனை போய் கேளுங்கய்யா. ஒழுக்கமாக இருக்கணும் போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்கீங்க. ஒழுக்கம்னா எல்லாத்துலேயும் ஒழுக்கம். என்ன பணம் கொடுக்கல் வாங்கல்ல, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது ஒழுக்கம்னா.